ஆடியின் அற்புதங்கள். பன்னெடுங்காலமாக நம் முன்னோர்கள் கடைபிடித்து வரும் சாஸ்தி சம்பிரதாயங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது காரணமும் அறிவியல் முக்கியத்துவமும் இருக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்புக்கும் ஒரு முக்கியத்தோடையாக உள்ள நம்பிக்கை இருக்கிறது. அந்தந்த கால பருவ சூழ்நிலைகளுக்கு ஏற்ப திருவிழாக்களையும் உற்சவங்களையும் வீரதங்களையும் வழிபாடுகளையும் ஏற்படுத்தி வைத்துள்ளனர். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாகும். ஆடி மாதம் நான் தட்சிணா என புண்ணிய காலம் தொடங்குகிறது. சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வருவதையே தட்சிணநாயன புண்ணிய காலம் என்கிறோம். இந்த மாதத்தில் பகல் பொழுது குறைவாகவும் இரவு நேரம் அதிகமாகவும் இருக்கும். காற்றின் வேகம் அசுரத்தனமாக இருக்கும். அதனால்தான் ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும் என்ற வழக்கு மொழி ஏற்பட்டது. ஆடி பிறந்தாலே வீடுகளிலும் கோயில்களிலும் ஆன்மீக விழாக்கள் களை கட்டிவிடும். அம்மன், அம்பாள், ஆண்டாள், சக்தி ஸ்தலங்களில் கோலாக விழா, சிறப்பு பூஜைகள், ஹோமங்கள் என்று பக்தி மனம் கமழும். இந்த மாதத்தில் வரும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் மிகவும் சிறப்பு வாய்த்தலை. ஆடி செவ்வாய் தேடி குளி என்பது பழமொழி. அதாவது விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்து அம்மனை வழிபட்டால் பெண்களின் மாங்கல்ய பலம் கூடும். வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து வழிபாடுபவர்களுக்கு சகல பாக்கியங்களும் கிடைக்கும். கல்யாண வைபோகம் கூடி வரும். ஆடி மாதம் கருதப்படுகிறது. வீட்டை சத்தம் செய்து வாயிற்படிகளுக்கு மஞ்சள் பூசி தோரணம் மற்றும் வேப்பிலை கட்டி நரம் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவர். குத்தி பால் குடம் எடுத்தல், தீ மிதித்தல், தீச்சட்டி ஏந்தி வலம் வருதல், செய்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் கூழ் ஊற்றுதல், பொங்க விடுதல், சிறப்பு பூஜைகள் செய்தல் மற்றும் வெளியூர் வெளி மாநிலங்களில் உள்ள பிரசித்தி.
நம் முன்னோர்கள் ஏன் ஆடி மாதத்தை இவ்வளவு சிறப்பாக கொண்டாடினார்கள் என்று தெரியுமா? அதற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் உண்மைகள் நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடியவை.
மிகவும் சுவாரஸ்யமான தலைப்பு. இந்த மாதத்தில் நடக்கும் இயற்கை மாற்றங்களை பற்றி மேலும் விளக்கமாக சொல்லுங்களேன்.
பாருங்கள், இந்த மாதத்தில்தான் தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்குகிறது. சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி நகரும் இந்த காலத்தில் பகல் பொழுது குறைந்து இரவு நேரம் அதிகரிக்கிறது.
அப்படியென்றால் இந்த காலநிலை மாற்றம் நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நிச்சயமாக. இந்த காலத்தில் காற்றின் வேகம் அதிகரிப்பதால் நோய் கிருமிகள் பரவும் அபாயம் கூடுதல். அதனால்தான் வேப்பிலை தோரணம் கட்டுவது, மஞ்சள் பூசுவது போன்ற பழக்கங்களை ஊக்குவித்தார்கள். இவை இயற்கையான கிருமிநாசினிகளாக செயல்படுகின்றன.
இந்த மாதத்தில் அம்மன் வழிபாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது ஏன்?
பெண் தெய்வ வழிபாடு என்பது சக்தி வழிபாடு. இயற்கையின் சக்தியை குறிக்கும் அம்மனை வழிபடுவதன் மூலம் இயற்கையுடன் இணைந்து வாழும் முறையை கற்றுக்கொள்கிறோம். குறிப்பாக செவ்வாய் லிமம்.
வெள்ளிக்கிழமைகளில் செய்யும் வழிபாடுகள் மிகவும் சிறப்பானவை.
நமது முன்னோர்கள் வகுத்த இந்த முறைகளில் சமூக நோக்கமும் இருக்கிறது இல்லையா?
மிகச் சரியான புள்ளி. கூட்டு வழிபாடுகள், பொங்கல் வைத்து பகிர்ந்து உண்ணுதல், திருவிழாக்கள் என அனைத்தும் சமூக ஒற்றுமையை வளர்க்கின்றன. மேலும் இந்த மாதத்தில் வரும் அமாவாசை, பூரம், கிருத்திகை போன்ற நாட்களில் குடும்பம் முழுவதும் ஒன்று கூடி வழிபடுவது வழக்கம்.
இந்த பாரம்பரியங்களை அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு செல்வது?
நாம் இந்த பழக்க வழக்கங்களின் அறிவியல் பின்னணியை புரிந்து கொண்டு அதை இளைய தலைமுறைக்கு விளக்க வேண்டும். உதாரணமாக, வேப்பிலையின் மருத்துவ குணங்கள், மஞ்சளின் நோய் எதிர்ப்பு சக்தி, கூட்டு வழிபாட்டின் மனநல பயன்கள் போன்றவற்றை அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும்.
உண்மைதான். நம் பாரம்பரியத்தின் ஆழத்தை புரிந்து கொள்ள இது உதவும்.
இன்றைய நிகழ்ச்சியை முடிக்கும் முன் ஒரு முக்கிய கருத்தை பகிர விரும்புகிறேன். நம் முன்னோர்கள் விட்டுச் சென்ற இந்த பாரம்பரியங்கள் வெறும் சடங்குகள் அல்ல. அவை நம் வாழ்க்கை முறையை வளப்படுத்தும் வழிகாட்டிகள்.
மிகவும் அருமையான உரையாடலுக்கு நன்றி.